ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம போக்கிரி கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது என்ன நடந்திருக்கும்னு பாருங்களேன். அந்த வைத்தியர் வந்து பார்த்துட்டு போனார் இல்லையா, இந்த மாதிரி உனக்கு ஒரு பெரிய வியாதி வந்திருக்கு, அது நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து என்ன சொல்லியிருக்காரு, என்னன்னு தெரியல போக்கிரி, இந்த வியாதி வந்து சரிப்படுத்த முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதுக்கு 2 நாள் கழிச்சு என்ன ஆயிடுச்சுன்னா, போக்கிரி வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே படுத்து கிடந்திருக்காரு. 2 பேரும் வந்து பார்த்துட்டு, என்னப்பா இது, இவருக்கு வந்து பேச்சு மூச்சு இல்லை, என்ன செய்யுதுன்னு தெரியல பாருங்க அப்படின்னோடனே, சரி போக்கிரி வந்து இறந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் என்ன செஞ்சாங்களாம், பஞ்சாயத்தில் சொல்லி எல்லாரும் வந்து அவனுடைய இறுதி சடங்குக்கு ஏற்பாடு பண்ணாங்களாம். அப்படி ஏற்பாடு பண்ணும் பொழுது எல்லாரும் செய்கிற முறையெல்லாம் செஞ்சு அவனை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்களாம். போயிட்டு இருக்கும்போது பேசினாங்களாம். வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, சரி இந்த போக்கிரி வந்து நம்மளை உயிரோடு இருக்கும்போது என்ன பண்ணார், ரொம்ப கஷ்டப்படுத்தினாரு. ஆனால் இப்போ சாகும்போது என்னன்னா அமைதியாகவே போயிட்டாரு. ஆனால் இவர் வந்து நம்ம நல்லபடியாக பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நல்ல மனுஷன்தான், ஆனால் வந்து இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பிடிக்காம போனதுக்கு காரணம் என்னன்னா, இவர் பண்ணின அராஜகம்தான், எல்லாரையும் கொடுமைப்படுத்தினது தான், அதுதானே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனசுல ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, போக்கிரி காதில் விழுந்திருக்கு. அதை என்ன பண்ணாரு, காதில் வாங்கிக்கிட்டே தான் போயிருக்கிறாரு. போய் இடுகாட்டில் என்ன பண்ணாராம், போக்கிரியை எல்லாரும் இறக்கி வச்சாங்க. இறக்கி வச்சோன்னே திடீர்னு போக்கிரிக்கு மூச்சு வந்துருச்சான். வந்தோடனே எல்லாரும் பயந்துட்டாங்களாம். என்ன ஆச்சு, நம்ம இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு நம்ம தூக்கிட்டு வந்தோம், ஆனால் திடீர்னு இந்த போக்கிரிக்கு உயிர் வந்துருச்சே அப்படின்னோடனே உடனே போக்கிரி எந்திரிச்சு என்ன பண்ணாராம், ஊர் மக்கள்கிட்டலாம் சொல்லிட்டு, என்னை ரொம்ப எல்லாரும் மன்னிச்சிடுங்க, நான் வந்து உங்கள் காலில் வேணா விழுவுறேன், நான் இருக்கும்போது உங்கள் எல்லாருடைய அருமையும் தெரியாமல் ஒரு மனுஷனா மனுஷன் எப்படி நம்ம வந்து கொடுமைப்படுத்தலாம் அப்படின்றது உணராமல் உங்களை எல்லாரையும் நான் துன்பப்படுத்திட்டேன், அதனால என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேயாவது நான் வந்து திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை போக்கிரி, நீ உண்மையாலுமே நீ நல்லா தான் இருந்த, உன்னை வந்து எல்லாரும் ரொம்ப கொடுமைப்படுத்துகிற அப்படின்றதுனால தான் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துருச்சு உன்னோட நிலமை, அதனால நீ இனிமையாவது நீ திருந்தி வாழு அப்படின்னோடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தப்பை வந்து உணர்ந்துட்டாராம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்களேன். ஒரு மனுஷன் வந்து எப்போ வந்து தன்னுடைய தவறை வந்து திருந்தி உணரணும் அப்படின்னு நினச்சானோ அன்னைக்கே அவன் வந்து புது மனுஷனாக மாறிடுறான் இல்லையா? இதுதான் அந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இனிமேல் வந்து போக்கிரியோட வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.